இப்போ கவின் வழக்கு நீங்கள் கையில் எடுத்திருக்கிறதா நாங்கள் கேள்விப்படுறோம். அதனுடைய முன்னேற்றம் என்ன?
அதில் என்னென்னா, இப்போ அந்த வழக்கினுடைய விசாரணை இருக்கிற காரணத்தினால பல விஷயத்தை என்னால் சொல்ல முடியல.
பெருசா சார்.
இருந்தாலும் கூட ஒன்றை மட்டும் உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். அது இது வரைக்கும் அங்கே சொல்லாதது. இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட வேண்டிய முதல் யாருன்னு கேட்டிங்கன்னா, காசி பாண்டியன் சொல்லக்கூடிய இந்த பாளையங்கோட்டை ஆய்வாளருங்கிறத நான் போய் நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பொண்ணுடைய சுபாஷினுடைய மருத்துவமனையில் போய் இவங்க தாத்தா அவரையும் இறந்துட்டாருப்பா, அவர் 4 நாளைக்கு முந்தைய இறந்துட்டார். எந்த தாத்தாவுக்காக தான் போகிறாங்க அங்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சிகிச்சைக்கு
அவர் அலோபதி பார்த்து இருந்தவர், அங்கே எட்வின் ஹாஸ்பிட்டல் பார்த்து இருந்தவர். இந்த பொண்ணு தான் எங்கள் இதில் பார்க்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
சஜஸ்ட் பண்ணி சித்தா கூட்டு
ஆமாம், வர சொல்கிறாங்க. அவங்க தான் பார்க்குறேன். அங்கே வர சொல்லி அந்த தாத்தா உள்ளே இருக்கும்போதே இந்த தம்பியை வந்தோடனே தம்பியை கூட்டிகிட்டு போகிறாப்புல, வந்து கவினை சுவிட்ச் கூட்டிட்டு போகிறாப்புல.
சுர்ஜித்.
இவங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு சொல்கிறாப்புல. இவங்களை 2:30 மணிக்கு அந்த சம்பவம் நடக்குது மதியம். ஆனால் இந்த சம்பவத்தை வந்து பார்த்து, அந்த சம்பவத்தை பார்த்த உடனே 5 மணிக்கு அவங்க வந்து ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. 3 மணி நேரம் அந்த அம்மாவை படுத்தின பாடை பற்றி நான் நேரில் பார்க்க 3 மணி நேரம் அலக்கழிச்சிருக்கேன் அந்த காசி பாண்டியன். அப்போ ஏற்கனவே வந்து சுஜித்துடைய அப்பா அம்மா 2 பேருமே காவல்துறை அதிகாரிகள். அப்போ இவங்களுக்குள்ளார ஏற்கனவே தொடர்பு இல்லாமல் இருக்க முடியுமா? அப்போ அந்த போய் அந்த நான் வாங்கி பார்த்த எஃப்ஐஆர் மற்றெல்லாம் பார்த்த போதே தெரிஞ்சிட்டேன், திட்டமிட்டே இது வந்து அந்த வந்து ஆய்வாளர் காசி பாண்டியனுக்கு தெரிந்தே தான் இந்த இது நடந்திருக்க வேண்டுங்கிறது நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.